அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, மாணவர்களே, மாணவிகளே, சங்கை மிகு உலமாக்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையினால் நூருல் ஈதாஹ் என்ற இந்த அற்புதமான கிதாபை பல பிரிவுகளாக பல பாடங்களாக நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபை. அல்லாஹு தாலா இது நாள் வரை பல மார்க்க சட்டத்திட்டங்களை படிக்கவும் விளங்கவும் அதன்படி வாழவும் பிறரை வாழ வைக்கவும் அல்லாஹ் நல்ல தௌஃபீக்கை வழங்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட கிதாபின் நாம் பல தலைப்புகளிலே கிதாபு தஹாரா என்ற முக்கியமான தலைப்பிற்கு பிறகு கிதாபு சலாஹ்விற்கு நாம் வந்து இதிலும் பல பாபுகள் பல ஃபசல்களாக பாடங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இது நாள் வரை ரப்புல் ஆலமீனுடைய கிருபையின் காரணமாக 55 பாடங்களை நாம் நிறைவு செய்துவிட்டு 54 பாடங்களை நிறைவு செய்துவிட்டு 55வது பாடத்திற்கு அல்லாஹுடைய கிருபையினால் நாம் வந்திருக்கிறோம். இது அல்லாஹுடைய தௌஃபீக் இன்றி வேறு எதுவும் இல்லை. அல்லாஹுடைய கிருபையினால் 54வது பாடத்தில் கடைசியாக நாம் பார்த்த தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இமாமத்திற்கு மிக தகுதியானவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சோம். இமாமத்திற்கு மிக தகுதியானவர்கள் யார் என்பது ஒரு தலைப்பாக ஏற்கனவே இருந்தது. அந்த வகையில இமாமத்திற்கு தகுதியானவர் யார் என்பதை நாம் பார்த்தோம். அதே நேரத்தில் தகுதியற்றவர்கள் யார் என்பதையும் நாம் புரிய வேண்டும். முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மானுடைய கண்ணோட்டம் சில விஷயங்களுடைய செய்முறையை சொன்னார்கள் என்றால் சில விஷயங்களுடைய தடுத்தல் முறைகளையும் தெளிவுபடுத்துவார்கள். அந்த வகையில மிக தகுதியானவர்கள் யார் என்பதை கடந்த 54வது பாடத்திலே கூறிய பிறகு இந்த 55வது பாடத்தில் தகுதியற்றவர்கள் யார் என்பதையும் இங்கே தெளிவுபடுத்துவார்கள். அப்போதுதான் நமக்கு தெரியும் யாருடைய இமாமத்திலே தெளிவு இருக்கிறது, யாருடைய இமாமத்திலே தெளிவு இல்லை, யாருடைய இமாமத்து மக்ரூ, யாருடைய இமாமத்து மக்ரூ இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். தகுதியற்றவர்களை பற்றி தான் இந்த பாடத்தில் விரிவாக பேச இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, இந்த சேவைகள் தங்களுடைய துவாவோடு ஆதரவுகளோடு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் சிறப்பாக நடைபெற தாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்கு ஆதரவுகள் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்களும் QR scanning கோடும் தங்களுக்காண்டி வழங்கப்பட்டுள்ளன. நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, பாடத்தினுடைய துவக்கத்திற்கு நாம் வந்துவிட்டோம். இதோ தாங்கள் தலைப்பை பார்க்கிறீர்கள்.
ஏற்கனவே தகுதியுடையவர்கள் என்ற லிஸ்டில அழகான அலம், அக்ரா, அசன், அவுரா, அஜ்மல், அஹ்சனு சௌதா என்று ஏராளமான விஷயங்களை பார்த்தார்கள். அதை நாம் விளக்கமாக தொடராக நாம் கூறியிருந்தோம். இப்போது தகுதியற்றவர்கள் யார் என்பதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். தலைப்பு எப்படி போடுறாங்க? மன் துக்ரஹு இமாமத்துஹும், அவர்களுடைய இமாமத் வெறுக்கப்படுமே அவர்கள் யார்? மன் யார், துக்ரஹு வெறுக்கப்படுமே, ஃபஅல முதாரி மஜ்ஹூல் முஸ்பத், இமாமத்துஹும் அவர்களுடைய இமாமத், துக்ரஹுடைய நாயிப் ஃபாயில், அவர்களுடைய இமாமத் வெறுக்கப்படுமே அத்தகையவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்ப கவனிக்கிறோங்க, தகுதியற்றவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தாம யாருடைய இமாமத்து வெறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தலைப்பாகவும் இருக்கு, கேள்வியாக இருக்கு, பதிலும் குறிக என்ற வார்த்தையை கொண்டுதான் பதில் வருது. வெறுக்கப்பட்டது, வெறுக்க மக்ரூஹாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த நேரத்துல நம்ம கவனிக்கிறோம், கீழே சொல்லப்படக்கூடிய இந்த மதுக்கூரீன்கள், இந்த கூறப்பட்ட நபர்கள் எல்லோருடைய இமாமத்தும் மக்ரூஹ், இமாமத்துஹும் மக்ரூஹத்துன், இவர்களுடைய இமாமத், இவர்களுடைய தொழு வைக்கக்கூடிய தன்மை கராகத்தாக இருக்கிறது, வெறுக்கப்படுகிறது. அப்படின்னா ஒருவேளை இவர்கள் இமாமத்தை செய்து விட்டாலும் அந்த தொழுகை முற்றிலும் பாத்திலாகி விடுமா அப்படின்னா தொழுகை பாத்திலாகாது, மாறாக அந்த ஜமாத்துடையவர்கள் குற்றவாளிகளாக பார்க்கப்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல தெளிவுபடுறாங்க. ஜமாத்துடையவர்கள் குற்றவாளியாக பார்க்கப்படுவார்கள். எனவே ஜமாத்துடையவர்கள் இமாமத்திற்கு யாரை தகுதி உடையவர்களாக பார்க்க வேண்டும், யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்பதை கடந்த பாடங்களில் நாம் பார்த்தோம். ஒருவேளை மேலே சொல்லப்பட்ட யாரும் இல்லை என்றால், தகுதி படைத்தவர்கள் யாருமே இல்லை என்ற பட்சத்திலே இவர்களுடைய இமாமத் தற்காலிகமாக கூடும். இங்கே கூறப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுடைய இமாமத் தற்காலிகமாக கூடும். ஒருவேளை மேலே சொல்லப்பட்டவர்கள் இருப்பார்களே ஆனால், தகுதி உடையவர்கள் இருப்பார்களானால், இந்த கீழே கூறப்பட்ட இந்த நபர்களுடைய இமாமத் மக்ரூஹ், வெறுக்கப்பட்டதாக இருக்கிறது. மேலும் மேலும் இவர்கள் தொழு வைப்பது அது வெறுப்பிற்குரிய செயலை அடிக்கடி செய்த பெருங்குற்றத்திற்கு எல்லோரும் ஆளாக்கப்படுவார்கள். எனவே இவர்களுடைய இமாமத் மக்ரூவாக்கப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலும் ஹராம் என்ற வார்த்தை இங்கே ஹுர்ரிம என்று பயன்படுத்தப்படவில்லை. நிர்பந்த சூழ்நிலையில் இவர்களுடைய இமாமத்தும் அனுமதிக்கப்படுகிறது என்பதை தான் இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். மேலானவர்களே, இப்போ நாம் பார்க்க வருகிறோம் யாருடைய இமாமத் மக்ரூஹ் ஆக்கப்பட்டிருக்கிறது. குரிஹ இமாமத்துல் அபுதி அப்படிங்கிறாங்க. குரிஹ இமாமத்துல் அபுதி, மேலும் வெறுக்கப்பட்டது, மேலும் வெறுக்கப்பட்டது.
யாருடைய இமாமத்து? இமாமத்துல் அபுதி, ஒரு அடிமையின் இமாமத் வெறுக்கப்பட்டுள்ளது. ஒரு அடிமையின் இமாமத். அடிமை என்பவர் தொழுவைக்கு தகுதி இல்லாதவராக பார்க்கப்படுகிறார். அடிமை ஏன்? அடிமை என்பவன் அப்துல்லா இல்லை, இது அல்லாஹுடைய அடிமை பற்றிய பேச்சு இல்லை, இது மாறாக மனிதர்களுடைய அடிமை. இவர்கள் பொதுவாக நல்ல ஒழுக்கத்தை பழகவும் கல்வியை பழகவும் நல்ல கலாச்சாரத்தை பழகவும் இவர்களுக்கு நேர காலமும் இருக்காது. மாறாக இவர்கள் ஒரு வேலைக்காரர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். பிறருக்கு பணிவிடை செய்வதே இவர்களுடைய பணியாக இருப்பதால் இவர்கள் வேலைக்காரர்களாக பார்க்கப்படுவார்கள், ஒழுங்கீனர்களாக பார்க்கப்படுகிறார்கள். ஒழுக்கமோ கல்வியோ கலாச்சாரமோ அல்லது ஃபிக்ஹுடைய விஷயமோ இவர்களிடத்துல இருக்காது என்ற ஒரு பொதுவான ஒரு காரணத்தினால் இவர்களுடைய இமாமத்து மக்ரூஹ் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னொரு இதுல இன்னொரு விளக்கம் இருக்கு, நம்ம சொல்லுவோம். அஸ்ஸானி இரண்டாவது, வல் அஅமா, அஅமா கண் பார்வையற்றவனுடைய இமாமத்தும் மக்ரூஹ் ஆக்கப்பட்டுள்ளது. எல்லாமே குறிகவோட அத்ஃபு, இமாமத்துல அத்ஃபு செய்வோம். இமாமத்துங்கிற முலாஃபுக்கு இதெல்லாம் முதாஃப் இலை. அல் அப்தி வல் அஅமா வல் அராபியி வலதி ஜினா வல் ஃபாசிகி எல்லாமே மஜ்ரூரா இருக்கு. ஏன்? இமாமத் என்ற முலாஃபுக்கு இவ்வளவும் முலாஃபிலேயாக இருக்கிறது. எனவே அடிமையினுடைய இமாமத்தும் வெறுக்கப்பட்டிருக்கிறது. வல் அஅமா கண் பார்வை தெரியாதவனுடைய இபாதத் இமாமத்தும் மக்ரூஹ் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா இவர்களும் கல்வி உடைய தகுதி இவர்களுக்கு இருக்காது, கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்பதால். இங்கே இன்னொரு விளக்கம் இருக்கு, நம்ம அடுத்து சொல்லுவோம். அஸ்ஸாலிசு மூன்றாவது, வல் அராபியி. வல் அராபி, அரபி என்பது வேறு, அராபி என்பது வேறு. அரபியுன் அப்படின்னா அரபி புலமை வாய்ந்தவன், அரபிய வம்சத்தை சார்ந்தவன் என்பது வேறு, அராப் என்பது வேறு. அராப் என்ற இந்த வார்த்தை அரபு புலமையிலே கிராமவாசிகளுக்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. கிராமவாசிகள், நாகரீகமற்றவர்கள், அவர்கள்தான் அராபியாக பார்க்கப்படுகிறார்கள். கிராமவாசிகள் பொதுவாக நல்ல கலாச்சாரத்தை அவர்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பில்லை. கொஞ்சம் முரட்டுத்தனமாக, அந்த காட்டுத்தனம் என்பதாக தமிழில் சொல்லுவாங்க, காட்டுத்தனமானவர்கள், முரட்டுத்தனமானவர்கள், நாகரீகமற்றவர்கள், காட்டுவாசிகள், அந்த மாதிரி ஒரு தன்மை இவரிடத்துல இருக்கனால இவர்களுடைய இமாமத்தும் மக்ரூ ஆக்கப்பட்டது. நாலாவது சொல்றாங்க, வலதி ஜினா, ஜினாவில் பிறந்தவன், நஊது பில்லாஹி மின்ஹா, விபச்சாரத்தில் பிறந்தவன். யாருக்கு தகப்பனுடைய அடையாளம் இல்லையோ, யாருக்கு தகப்பன் யார் என்பதே தெரியாதோ, தகப்பனை பற்றி அறியாதவன், இவனும் தொழு வைப்பதற்கு மக்ரூ ஆக்கப்பட்டிருக்கிறது. இவனுடைய இமாமத்தும் மக்ரூ ஆக்கப்பட்டிருக்கிறது.
இவனுடைய பிறவி ஒரு நாகரிகமான பிறப்பாக இல்லாததனால், அதே நேரத்தில் இவனுக்கு தந்தையை போல ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய மனிதன் யாரும் இல்லாததால் இவனும் இமாமத்திற்கு தகுதியுள்ளவன் இல்லை, ஆலிமாகவும் இவன் இருக்க முடியாது. எனவே இவன் நாகரீகமற்றவனாக இருக்கிறதுனால் இவனுடைய இமாமத்தும் மக்ரூ ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இங்க எல்லாத்தையும் சேர்த்து அல் ஜாஹிலி அப்படிங்கிற சிஃபத்தை கொண்டு வந்திருக்காங்க. இங்கதான் நம்ம வந்து நான் சொன்னல அடுத்த ஒரு விளக்கு இருக்கு அப்படிங்கிறத, இந்த அல் ஜாஹில்ங்கிற சிஃபத்து இந்த நாலு தன்மைகளோடு ஒன்று சேருது. அதாவது அல் அப்தில் ஜாஹில், அல் அமா அல் ஜாஹில், அல் அராபி அல் ஜாஹில், வலதி ஜினா அல் ஜாஹில். இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே சிஃபத், எல்லா மௌசூஃபுகளுக்கும் ஒரே சிஃபத் இது அல் ஜாஹிலி, இல்மு இல்லாத, கல்வி இல்லாத இந்த மக்கள். அப்போ இந்த இடத்துல இந்த கைதை நம்ம கவனிக்கிறோம். அப்து அடிமை, அடிமையினுடைய இமாமத் எப்ப மக்ரூஹா இருக்கும் தெரியுமா? அல் ஜாஹிலி, கல்வி அறிவில்லாதவனாக அவன் இருக்கும் பொழுது, கல்வி அறிவில்லை, அவனுக்கு எந்த பக்குவமும் தெரியல. அதே அவன் ஆலிமாக இருக்கிறான், இதுதான் கவனிக்கிறோம். அவன் ஆலிமாக இருக்கிறான், ஹாஃபிலாக இருக்கிறான், நல்ல திறமையும் கலாச்சாரமும் அவனிடத்திலே நிரப்பமாக இருக்கிறது என்றால் அவனுடைய இமாமத்து மக்ரூஹா அப்படின்னா மக்ரூஹு கிடையாது. சஹாபாக்கள் காலத்திலே எத்தனையோ அடிமைகளாக இருந்தவர்கள் கூட திருக்குர்ஆனுடைய ஹாஃபிஸாக காரியாக இருந்ததை நாம் கண்டோம். எனவே ஜாஹில்ங்கிற தன்மை இல்லை அப்படின்னா இமாமத்துல் அபது மக்ரூஹ் கிடையாது, அடிமையினுடைய இமாமத்து மக்ரூஹ். அதே போல அல் அமா, கண் பார்வையற்றவன். இந்த அடிமை ஆலிமாக இருந்ததற்கான ஒரு முன்மாதிரியாக நமக்கு நினைவு வருகிறது சாலிம் மௌலா அபி ஹுசைஃபா ரதியுல்லாஹு அன்ஹு. சஹாபாக்களுடைய காலத்தில் அபு ஹுசைஃபா ரதியுல்லாஹு அன்ஹுடைய அடிமையாக, உரிமை விடப்பட்ட அடிமையாக இருந்து அவர்கள் அற்புதமான அங்கீகாரம் பெற்ற ஒரு காரியாக இருந்திருக்கிறார்கள். அப்படி ஏராளமானவர்கள், அவர்கள் ஆரம்பத்தில் அடிமையாக இருந்தாலும் பின்னாடி அவர்கள் உரிமை விடப்பட்டார்கள். இருப்பினும் இது போன்ற அல் அப்தில் ஆலிம் சஹாபாக்களுடைய காலத்திலே இருந்திருக்கிறார்கள் என்பதை இங்கு நாம் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அடுத்து நம்ம பார்க்கிறோம் அல் அமல் ஜாஹில், ஜாஹிலான கண் பார்வை இல்லாதவன், கண் பார்வையும் இல்லை, அதே போல மார்க்க அறிவும் இல்லை, இவருடைய இமாதம் தான் பார்க்கணும். அதே ஆமா கண் பார்வை இல்லாதவர் ஆலிமாக இருக்கிறார் அப்படின்னா தாராளமாக அவருடைய இமாமத்து கூடும், எந்த கராகத்தும் இல்லை. தாங்கள் பார்க்கலாம், எத்தனையோ மஸ்ஜிதுகளிலே கண் பார்வை இல்லாதவர்கள் தொலை வைக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் ஏராளமான கண் பார்வை உடையவர்கள் அவர்களை பின்பற்றி தொழக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய காலத்திலும் நபி அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு உம்மே மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற கண் பார்வை இல்லாதவர்களுக்கு நபி அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் முஅஸ்ஸினாக கூட இருந்திருக்கிறார்கள். ஒரு முன்மாதிரிக்கு சொல்லுகிறோம். எனவே அமா என்பவன் ஜாஹிலாக இருந்தால் அவன் அங்கீகரிக்கப்பட்டவன் இல்லை. அதே அவன் ஆலிமாக இருந்தால், ஹாஃபிஸாக இருந்தால் அவனுடைய இமாமத்தும் எந்த கராகத்தும் இல்லை, தாராளமாக இமாமத் செய்யலாம். வல் அராபியி, அதே போல ஜாஹிலான அராபி, ஒரு நாகரீகம் தெரியாத ஒரு அராபி தான் இந்த இடத்தில் இமாமத்திற்கு தகுதி இல்லாதவனாக பார்க்கப்படுகிறான். அதே அவன் ஆலிமாக இருந்தால் அவனுடைய இமாமத்தும் எந்த விதமான கராகத்தில்லாமல் தாராளமாக கூடும். அதே போல வலது ஜினா, யாரு தவறான பிறவியில் பிறந்தானோ, தகப்பன் அறியாத மனிதனாக இருக்கிறானோ, விபச்சாரத்தில் பிறந்தானோ, அவனுடைய இமாமத் எப்போ மக்ரூன்னா அவன் ஜாஹிலாக இருந்தாதான். ஆலிம் இல்லாதவனாக, கல்வி இல்லாதவனாக இருந்தால் அவனுடைய இமாமத்து மக்ரூஹு. இதே அவன் ஜாஹிலாக இல்ல ஆலிமாக இருக்கிறான், அதாவது பெற்றோர்கள் செய்த தவறுக்கு, தாய் செய்த தவறுக்கு பிள்ளை வந்து குற்றவாளியாக பார்க்க முடியாது. அந்த வகையில இவனிடத்துல ஆலிம்ங்கிற தன்மை இருந்தால், ஒழுக்கமுள்ளவனாக இவன் இருந்தால் தாராளமாக இவனுடைய இமாமத்து கூடும், எந்த கராகத்தும் இங்கே இல்லை என்பதை நாம் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இந்த இடத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஜாஹிலாக இருந்தால்தான் மக்ரூஹு, இல்லை என்றால் ஆலிமாக இருந்தால் இவர்களுடைய இமாமத் எந்த விதத்திலும் கராகத்து இல்லை என்பது இந்த இடத்தில் நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது, தெளிவுபடுத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம் வல் ஃபாசிகி, பெரும்பாவி. யார் ஃபிஸ்குடையவனாக இருக்கிறானோ பெரும்பாவி, அதாவது சுன்னத்தான விஷயங்களில் பொடுபோக்கு, ஹராமான விஷயங்களை எந்த விதமான அச்சம் இல்லாமல் செய்யக்கூடியவன், சுன்னத்துகளை விடக்கூடிய பழக்கமுடையவன், ஜமாத்துகளை விடக்கூடிய பழக்கமுடையவன், பெரும்பாவங்களை சாதாரணமாக செய்யக்கூடியவன், இது போன்ற பெரும்பாவிகள் இமாமத் செய்வதும் மக்ரூஹே தஹரீமி என்பது வரை தெளிவுபடுத்துகிறார். மக்ரூஹே தன்சீஹி இல்லை, மாறாக மக்ரூஹே தஹரீமியாக பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம் வல் முப்ததி, யாரு? பிதஅத்துக்காரன். வல் முப்ததி என்றால் யார்? பிதஅத்துக்காரன். யாரிடத்துல நவீன ஷரியத்தில் அனுமதிக்கப்படாத, ஷரியத்தில் முன்மாதிரி இல்லாத, ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமான செயல்களை உருவாக்கக்கூடியவன் தான் அல் முப்ததி, பிதஅத்துக்கார, நவீனவாதி என்பதாக சொல்லப்படும். இவனுடைய இமாமத்தும் மக்ரூஹாக இருக்கிறது. ஏன்? இவன் மூலமாக சுன்னத் ஹயாத் ஆகாது, மாறாக பிதாத்துகளையே இவன் உருவாக்குவான்.
ஷரியத்திற்கு மாற்றமான செயல்களின் பக்கம் மக்களை இழுத்து செல்வான். எனவே இவனுடைய இமாமத்தின் மூலமாக மக்கள் சுன்னத்தை விட்டு தூரமாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் இவனுடைய இமாமத்தும் மக்ரூவாக்கப்பட்டது. அடுத்த வாங்க, அடுத்த தலைப்புக்கு நம்ம போறோம். மா யுக்ரஹு ஃபில் ஜமாஅதி, மா யுக்ரஹு ஃபில் ஜமாஅதி, ஜமாஅத்துடைய தொழுகையில் எதை மக்ரூஹ் ஆக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். மா யுக்ரஹு ஃபில் ஜமாஅத், ஒரு ஜமாத்துடைய தொழுகையில் யார் தொலை வைக்க கூடாது, தொழு வைப்பது மக்ரூஹ் என்பதை பார்த்த பிறகு இங்கு என்ன தலைப்புனா, ஜமாத்துடைய தொழுகை நடக்குது, தகுதியுள்ள இமாம் இருக்கிறார், அப்போ இடையில ஏற்படக்கூடிய சில தன்மைகள் அங்கே கராகத்தை கொண்டு வருகிறது. அது என்ன, ஜமாத்திலே எந்த ஒரு செயல் மக்ரூ ஆக்கப்படுகிறது என்பதை இங்கு வரிசைப்படுத்துகிறார்கள். பாருங்கள், பார்ப்போம். அல் அவ்வலு, முதலாவது, தத்வீலு ஸலாத்தி, தொழுகையை நீளமாக்குதல். தத்வீல் என்றால் என்ன? தொழுகையை அளவுக்கு அதிகமாக நீளமாக்கு. தத்வீல்னா இப்ப கொஞ்சம் நீட்டுறதெல்லாம் தவறு இல்லை, ரொம்ப நீளமாக்குறது, இது வந்து மக்ரூ ஆக்கப்படுகிறது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நாம் ஏற்கனவே கூறி காட்டினோம். மன் அம்ம பின் நாசி ஃபல் யுஹஃபிஃப், யார் மக்களை கொண்டு இமாமத் செய்கிறாரோ அவர் லேசான முறையில் தொழுவிக்கட்டும். ஏன் பின்னாடி தொழக்கூடிய முக்ததிகள்ல பெண்கள் இருக்கலாம், வயோதிகர்கள் இருக்கலாம், முடியாதவர்கள் இருக்கலாம், முடவர்கள் இருக்கலாம், பலகீனமானவர்கள் இருக்கலாம். இவர்களை அனுசரிப்பதுதான் இமாமத்தினுடைய பணி. வெறும் கிராத் ஓதுறது, ருக்கு செய்யறது, சஜ்தா செய்யறது மட்டும் இல்லை இமாமத்து. பின்னாடி இருப்பவர்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு இன்ஜின் பெட்டியாக இருப்பதும் தான் ஒரு இமாமத்தினுடைய பணி. எனவே அளவுக்கு அதிகமாக தொழுகையை நீளமாக்குதல் முக்ததிகளுக்கு மத்தியில சடைவை உண்டாக்கி அவர்கள் ஜமாத்தை விட்டு மஹரூமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதால் இந்த தன்மை மக்ரூவாக ஆக்கப்படுகிறது என்பதை இந்த இடத்துல நாம் கவனிக்கிறோம். தொழுகையை நீளமாக்குதல் மக்ரூவாக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, அஸ்ஸானி ஜமாஅத்துல் ஒராத்தி. இது எல்லா ஃபேல்களும் குறிகவோட அத்வு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே குறிக இருக்குல்ல, குறிக தத்வீலு ஸலா வ குறிக ஜமாஅத்துல் ஒராத்தி. ஆரி உடைய பன்மை ஒராத், ஆரி உடைய பன்மை ஒராத், ஆடையற்றவர்கள், ஆடையற்றவர்களுடைய ஜமாஅத், இதுவும் மக்ரூவாக்கப்படுகிறது. ஆடையற்றவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து தொழுவுறது அது நாகரீகம் இல்லையே. ஒருவருடைய மர்மஸ்நானத்தை மற்றவர்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. இப்படி எல்லாம் தொழுவுறோமா அப்படின்னா அந்த அளவுக்கு இவர்கள் பலகீனர்கள், அந்த அளவுக்கு இவர்கள் ஆடையற்றவர்கள், முடியாதவர்கள், ஏழை எளிய கடும் வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்கள். அவர்களுடைய ஜமாத், அவர்கள் தனித்தனியாக தொழுது கொள்வதே மேலானது. இவர்களுடைய ஜமாத் மக்ரூவாக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஒருவருடைய அவுரத்தை பிறர் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதால் இதை மக்ரூவாக்கப்படுகிறது. ஒன் நிசாஇ ஜமாஅத்து நிசாஇ, குரிஹ ஜமாஅத்து நிசா, பெண்களுடைய ஜமாஅத் மக்ரூஹ் ஆக்கப்பட்டுள்ளது.
அப்படிங்கிறாங்க. பெண்களுடைய ஜமாஅத் பொதுவாக மக்ரூஹ தஹரீமி, ஃபர்லான தொழுகைகளிலே பெண்களுடைய ஜமாத் மக்ரூஹ தஹரீமியாக. ஷரியத்துடைய பார்வையில் ஆண்களுடைய தலைமை இல்லாமல், முன்னிலை இல்லாமல் பெண்கள் ஒரு இடத்தில் ஒன்று சேருவதை ஷரியத் மக்ரூஹாக பார்க்கிறது. எந்த இடத்தில் பெண்களுடைய இஜ்திமா இருக்குமோ அங்கே ஆண்களுடைய தலைமை வழிகாட்டுதல் இருக்கணும். இங்க என்னன்னா ஆணே இல்லை, பெண்கள்லாம் சேர்ந்து ஜமாத்தா தொழுகிறாங்கன்னா இதுக்கு ஒரு குழப்பத்திற்கும் அல்லது விதவிதமான பிரச்சனைகளுக்கும் இது காரணமாக அமையலாம். எனவே பெண்களுடைய ஜமாஅத் என்பது மக்ரூஹ் தஹரீமி. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ரமதானுடைய தராவிஹ் போன்றவைகள்ல ஆண்கள் தொழு வைக்கக்கூடியவர் யாரும் இல்லை, பெண் ஹாஃபிலாக்கள் இருக்கிறார்கள், தொழு வைக்கக்கூடிய தகுதி அவர்களிடத்துல இருக்கிறது அப்படின்னா தன்னுடைய வீட்டு பெண்கள் அளவுக்கு ஒரு ஹாஃபிதாவான பெண்மணி தொழு வைப்பது கூடும், எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் ஊர்ல உள்ள எல்லா பெண்களையும் அழைத்து அவ்வாறு இமாமத் செய்வது என்பது இது மக்ரூஹாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்மாதிரி ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரமதானுடைய காலங்களில் பெண்களுக்கு மத்தியில் அவர்கள் தராவீஹ் தொலை வைத்திருக்கிறார்கள். எனவே ஊர்ல எல்லாரையும் ஏலான் பண்ணி இவ்வாறு நடக்குது என்று சொல்லாமல், ஏலானே இல்லாமல் தன் உறவு தன் வீட்டு பெண்களுக்கு மாத்திரம் ஒரு ஹாஃபிதாவான ஒரு ஆலிமா இமாமத் செய்வது, பெண்களுக்கு இமாமத் செய்ய தொலை வைப்பது தாராளமாக கூடும். ஃபஇன் ஃபஅல்ன, ஒருவேளை அவர்கள் செய்து விட்டால், அதாவது பெண்களுடைய ஜமாத் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா, யகிஃபுல் இமாமு வஸ்தஹுன்ன, இமாமாக இருப்பவர் அவர்களுக்கு நடுவில் நிற்பார். ஒருவேளை அம்மனமானவர்கள் தொலை வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலோ அல்லது பெண்களுடைய ஜமாத் நடந்தாலோ இமாமத் செய்யக்கூடியவர்கள் முன்னாடி போய் நிற்க கூடாது, மாறாக நடுவுல நிக்கணும். ஒரு இன்ச்சு அளவு குதிங்கால் கொஞ்சம் முன்னாடி இருக்கணும், முக்ததிகளுடைய குதிங்கால் கொஞ்சம் முன்னாடி இருக்கணும். ஆனால் இமாம் முற்றிலுமாக ஆண்களை போல முன்னாடி போய் இமாம் நிற்கிறது, முக்ததிகள்லாம் முதுகுக்கு பின்னால நிற்கிறது, இந்த பெண்களுடைய ஜமாத்திலோ அம்மனர்கள் ஆடையற்றவர்களுடைய ஜமாத்திலே இருக்காது. கல் ஒராத்தி, ஆடையற்றவர்களுடைய தொழுகையை போல இமாம் நடுவுல தான் நிற்கிறவன் தவிர முன்னாடி போய் நிற்கக்கூடாது. இதன் மூலமாக ஔரத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும், அதாவது மர்மஸ்தானத்தை மறைவான இடங்களை பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதால் இந்த விஷயத்தை தவிர்க்க வேண்டும் என்பதை கூறுகிறார்கள். ஆக நிர்பந்த சூழ்நிலை, ரமதானுடைய சுன்னத்தை முஅக்கதாவான தராவி, இது போன்ற நிர்பந்தங்களை காரணம் காட்டி பெண்களுடைய இமாமத் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆடையற்றவர்கள் என்பவர்கள் ஜமாத்தாக தொழுவதற்கு அனுமதி இல்லை, அவர்கள் தனித்தனியாக தொழுது கொள்வதே மேலானதாக இருக்கிறது.
இதோ இன்னொரு தலைப்பிற்கு நான் வந்திருக்கேன். தர்தீபு சுஃபூஃபி, சஃப்புகளை தர்தீபு செய்வது, சஃப்புகளை வரிசைப்படுத்துவது, இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். சஃப்புகளுடைய வரிசைப்படுத்துதல் என்பது இது முற்றிலும் முக்ததிகளுடைய செயலாக இருக்கிறது. இது வந்து இமாமுடைய செயல். இமாம் சொல்லுவார், அவ்வளவுதான். சஃப்பு சுஃபூஃபகும், உங்களுடைய சஃப்புகளை நேராக்கி கொள்ளுங்கள் என்று சொல்வாரே தவிர சஃப்புகளை வரிசைப்படுத்துவது முற்றிலும் முக்ததிகளுடைய வேலை. அவர்கள் தான் தன்னை தானே பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும், குதிங்கால்களை நேராக்கி கொள்ள வேண்டும், தோலோடு தோல் சேர்ந்து கொள்ள வேண்டும். எனவே தர்த்தீபு சுஃபூஃப் முற்றிலும் முக்ததிகளுக்கான வேலை, சஃப்புகளை நேராக்குதல். சஃப்புனுடைய பன்மா சுஃபூஃப். அல் அவ்வல் முதலாவது, வயகிஃபுல் வாஹிது அன் யமீனில் இமாமி வல் அக்ஸரு ஹல்ஃபஹு. ஒரே ஒரு முக்ததி நிற்பார். எங்க நிற்பார்? அன் யமீனில் இமாமி, இமாமுக்கு வலப்புறத்தில். இந்த அன் என்பது ஜாயிதாவாக பார்க்கப்படுது, அன்னுக்கு அர்த்தம் வராது. இமாமுடைய வலது புறமாக ஒரு முக்ததி நிற்பார். பார்த்தீங்களா? ஒரு முக்ததியாக இருந்தால் எங்க நிக்கணும்? இமாமுடைய வலது புறமா நின்றுக்கணும். வல் அக்ஸரு ஹல்ஃபஹு, அதிகமானவர்கள் இமாமுக்கு பின்னால் நிற்பார்கள். முக்ததிகள் ஒன்றை விட அதிகமான இரண்டிலிருந்து எத்தனை எண்ணிக்கை, எத்தனை முக்ததிகள் இருந்தாலும் ஹல்ஃபஹு இமாமுக்கு பின்னால் நிற்கணும். ஆனா ஒரே ஒரு முக்ததி இருந்தா இமாமுக்கு வலது பக்கமாக நிற்கிறது முறையாக இருக்கு. ஒருவேளை இமாமுக்கு இடது பக்கமாக நின்றாலும் தொழுகை ஒன்றும் பாத்திலாகி விடாது, தொழுகை கூடிரும். ஆனால் தருக்க சுன்னத்தை விட்டதற்கான ஒரு விஷயமாக பார்க்கப்படும். முறை என்னன்னா, ஒரு முக்ததி இமாமுக்கு வலது பக்கமாக வந்து நிற்கிறோம். இவருடைய இக்திதா, இவர் பின்பற்றுகிறார் என்பது இமாமுக்கு தெரிய வேண்டும். இமாமுக்கு தெரிகிற மாதிரி வந்து நிற்கணும். அதிகமானவர்கள் இருந்தா இமாமுக்கு பின்னால். இதுலேயும் ரொம்ப ஜரூரத், நிர்பந்த சூழ்நிலை, முக்ததிகள் பின்னாடி போக முடியல, பின்னாடி போனா சஃபினுடைய நெருக்கடி ஏற்படுது என்றாலும் இமாமு கொஞ்சம் நடுவில முக்ததிகள் இமாமுடைய காலை விட கொஞ்சம் பின்னே இருந்து கொண்டு அவ்வாறு தொழுகிறதும் கூடும். முதுகுக்கு பின்னால இல்லாம இமாமுக்கு வரிசையிலேயே இமாமை விட கொஞ்சம் 2-3 இன்ச்சு தள்ளி நிக்கிறதும் பொதுவாக ஜும்மாக்கள்ல நாம இந்த காட்சியை பார்க்கலாம். அவ்வாறு நிக்கிறதும் கூடும், எந்த விதமான தவறு இல்லை, ஜரூரத்துக்காக வேண்டி. ஆனா நிர்பந்தம் இல்லை அப்படின்னா முக்ததிகள் அப்படியே பின்னாடி போயிடும். அஸ்ஸானி இரண்டாவது, வயசுஃபுர் ரிஜாலு சும்ம சுபியானு சும்மல் ஹுனாசா சும்மன் நிசாஉ. சஃப்புகளுடைய வரிசை எப்படி இருக்கணும்? முதலாவதாக ஆண்கள் சஃப்பு கட்டி நிற்பார்கள். ஆண்கள் சஃபிலே வரிசையாக நிற்பார்கள். சும்ம பிறகு, இந்த சும்மா என்பது தர்த்தீப், நல்லா கவனிக்கிறோம். நஹவுடைய சட்டப்படி தர்த்தீபு தாகீர்காண்டி இது வருது. அதாவது அடுத்தது தான் இருக்கணுமே தவிர முன்னாடி போயிடக்கூடாது. அப்ப சும்மா அப்படின்னா ஆண்களுக்கு அடுத்தபடியாக சிபியானோ குழந்தைகள், சும்ம பிறகு குழந்தைகளுக்கு பிறகு ஹுனாசா அதாவது திருநங்கைகள் என்பதாக தூய தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, திருநங்கைகள் இருந்தால் அவர்கள் குழந்தைகளுக்கு பின்னால் அவர்கள் நின்று கொள்ள வேண்டும். சும்ம பிறகுதான் அந்நிசா பெண்கள் நிற்க வேண்டும். பொதுவாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்ன மாதிரி அஹிருஹுன்ன கமா அஹரஹுன்ன அல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பிற்படுத்தியது போல் நீங்களும் அவர்களை பிற்படுத்துங்கள். எனவே ஆண்கள் முதல்ல நிக்கணும், பிறகு குழந்தைங்க நிக்கணும், பிறகு திருநங்கைகள், பிறகு பெண்கள் நிக்கணும். வீட்டினுடைய ஜமாத்து குடும்பஸ்தர்கள் தொழுகிறாங்க, கணவன் மனைவி அப்படி இருந்தாலும் ஆணுக்கு நிகராக பெண் நிற்க கூடாது, கணவனுக்கு நிகராக மனைவி நிற்கக்கூடாது, அத்தாவுக்கு நிகராக பெண் பிள்ளை நிற்கக்கூடாது. மாறாக இமாம் முன்னாடி இருக்கணும், மனைவியாக இருந்தாலும் முதுகுக்கு பின்னால தான் நிற்கணுமே தவிர சரிசமமான சஃப் ஆண்களை போல பெண்கள் நிற்கக்கூடாது. அதே போல குழந்தைகளும் அடுத்து நிற்கணும், அதுக்கடுத்து இவர்கள், அதுக்கடுத்து இவர்கள். ஆக குழந்தைகள் இல்லை அப்படின்னா அடுத்து பெண்கள் நிற்பாங்க. அதே போல ஹுன்சாக்கள் இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு பிறகு பெண்கள் நிற்பாங்க. இந்த மாதிரி வரிசைத்தன்மை ஜமாத்தினுடைய தொழுகையில் கவனிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் இமாமத்திற்கு தகுதியற்றவர்களையும் பார்த்தோம், ஜமாத்தினுடைய தொழுகையிலே சில மக்ரூஹான தன்மைகளையும் பார்த்தோம், சஃபினுடைய வரிசைத்தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தொடராக பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.